வந்துட்டார், ரைட்டு. கூட இருந்தவங்க அத்தனை பேர் பிச்சுன்னு ஓடிட்டாங்களே, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, தனிப்பட்ட தேடிக்கிட்டு இருக்க ஒரு பக்கம் வந்து விஜய் என்ன ஆகி போச்சு, கடந்த இந்த 10 நாளா இவங்களை நம்பி நாம் எப்படி கட்சி ஆரம்பிச்சோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்ததாகவும் சில நெருங்கிய நண்பர்கள்ட்ட பேசுனதாகவும் தகவல் வந்து இருக்கும் இல்லையா? வந்து எங்க நாம ஒரு நண்பர்களா, நம்ம தோழர்களா, நம்ம கண்ணு முன்னாடி புகழறாங்களே, இதுதாங்க அரசியல். நீங்க அரசியல்வாதிங்க பாருங்க, வந்து பெரும் படந்தென்னு கொட்டப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் இந்த ஜால்ரா அடிப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்டவே சேர்க்க மாட்டாங்க. அது அந்த ஜால்ரா காதுல கூட வாங்கிக்க மாட்டாங்க. புதுசா வந்தவங்களுக்கு ஒரு பயங்கர கிளுகிளுப்பா இருக்கும் அது, ஆஹா அப்படி குளிர்ச்சியா இருக்கும். அவங்க அதெல்லாம் அதுலேயும் அப்படி போய் ஓரமா நில்லுன்னுவாங்க. வந்து அந்த பார்க்குற பார்வையிலே தெரியும் வந்து இந்த மாதிரி தாத்தம் பாட்டெல்லாம் பார்த்துட்டு வந்து நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அது மாதிரிலாம் பண்ணிட்டு தான் வந்தேன்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ள இருக்கும். அது இதுல மயங்கிட்டாரோ விஜய், இதுல நம்பிட்டாரோ, மயங்கிட்டாரோ தாண்டி இதுல அதீதமா நம்பிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்விதான் மிக முக்கியமான கேள்வி இருக்குது. இப்பதான் அவருக்கு வந்து அந்த தெளிந்திருக்குது மீன் வந்து என்னையா இவனுங்க.